Romantic சீனா பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் வருவாரு. அதுக்குள்ள என்னோட என்னோட Romantic மூட் போயிடும்.
நமக்கு கொஞ்சம்
நான் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன்.
உங்களுக்குள்ள எப்படி இருந்துச்சு கெமிஸ்ட்ரி சீன்லாம் ஒர்க் அவுட் பண்ணும்போது? யார் ரொம்ப அச்சோ தங்கி தங்கி இருந்தா?
அப்படின்னு சீன் முன்னாடி என்ன பண்ணுவீங்க அப்படிலாம் பண்ணுவாரு. என்னாச்சு இவருக்குன்னு யோசிச்சு நான் வந்து ஏதாவது ஆயிடுச்சா, இல்ல Romantic சீன் தான் சார் ப்ரிப்பேர் ஆவாரு. கிடா ஆடோட போயிட்டு முட்டி விழணும்னா அதெல்லாம் போய் விழுந்து ஒரு ரொமான்டிக்கா பேசணும்னா அவருக்கு நர்வஸ்னஸ் ஆகும்.
ஈஸியா
That is very sweet. ஆனா சூப்பரா பண்ணாங்க.
இந்த ஜானர் நான் எப்படியாவது நடிச்சிடணும் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபீல்.
எனக்கு Romantic ஜானர் வேணும். எனக்கு ப்ராப்பரா அந்த டைம்ல கககப்போ, அப்புறமா வந்து உனக்கும் எனக்கும் சம்திங் சம்திங் லவ்னா வந்து அவ்வளவு பியூட்டிஃபுல்லா போயட்டிக்கா இருக்கும்ல.
எக்ஸாக்ட்லி.
எனக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரியில I want to star and act அப்படின்ட்டு ஒரு கோல்.
ஆமா. எங்க சார் மறக்க முடியாத ஒரு அடினா என்ன சார்?
கரெக்டு, கெடாயோட ஹைட் எங்கே இருக்கோ அங்கதான் அடி.
உங்க ஊர் பரோட்டாவா எங்க ஊர் பரோட்டாவா?
பன் பரோட்டா தான் சூப்பர்.
நீங்க சொல்லியிருந்தீங்க நான் கிளாம் ரோல்ஸ்லாம் பெருசா பண்ண மாட்டேன், I'm comfortable in like girl next door, எனக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஆ எஸ் எஸ் ரொம்ப தயங்கி தயங்கி தான் ஸ்லீவ்லெஸ் எல்லாமே போடுவேன். I am not very used to.
ம் ம்
ஆனால் எனக்கு போடணும்னு ரொம்ப ஆசை. பட் எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வரல. இப்போ தான் I'm slowly experimenting with outfits.
ம்
Girl next Dora தான் இருக்கணும்னு கிடையாது. ஒரு கேங்ஸ்டராக இருக்கலாம், இல்லை ஒரு பவர்ஃபுல் விமனாக இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது அதை நான் விடாம கிராஸ்ப் பண்ணிட்டு தான் டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்டாக இருக்கணும்னு நினைப்பேன்.
ஓகே.
தேவைங்கிற இடத்துல என்னோட குட்டி குட்டி இன்புட்ஸ் அந்த கேரக்டருக்கு ஆட் ஆன் பண்றதுக்காக. ஸோ அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன மெனக்கடல் தேவையோ அதை நான் பண்ணுவேன்.
ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹலோ,
ஹாய்.
நல்லா இருக்கு.
நீங்க எப்படி இருக்கீங்க?
Super, thank you. So Jockey படம் பார்த்தேன், ட்ரெய்லரு. ஒரு ஆடுக்குள்ள ரெண்டு ஆடுக்குள்ள இருக்கிற சண்டையை பத்தி ஒரு கதை. சோ கதை எப்படி நீங்க உருவாக்குனீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி இது கெடா சண்டேனாலே ஒரு இன்டென்சிவ் ஸ்போர்ட்டு. கண்டிப்பாக அந்த ஸ்டோரி அவ்வளோ இமோஷ்னலாக ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த இன்டென்சிவான ஸ்போர்ட்டை யூஸ் பண்ண முடியும். அப்போ ஒரு இன்டென்சிவான ஒரு ஸ்டோரி உள்ளே வச்சுருக்கு, அதுக்குள்ள இமோஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ரெண்டு கேங்குள்ளே இருக்குன்னா ரிவெஞ்ச் அந்த வயலன்ஸ் தான் மெயினாக இருக்கும். பட் சென்ட்ரல் பாயிண்டாக ஸ்போர்ட்ஸ் இருக்கும்.
உங்களுக்குள்ள எப்படி இருந்துச்சு கெமிஸ்ட்ரி சீன்லாம் ஒர்க் அவுட் பண்ணும்போது? யார் ரொம்ப அச்சோ தங்கி தங்கி இருந்தா?
இல்ல அம்மா சூப்பரா பண்ணிட்டாரு எல்லாமே.
ஆனா that is very sweet. அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே அப்படின்னு சீன் முன்னாடி என்ன பண்ணுவீங்க அப்படிலாம் பண்ணுவாரு. என்னாச்சு இவருக்குன்னு யோசிச்சு நான் வந்து ஏதாவது ஆயிடுச்சா, இல்ல Romantic சீன் தான் சார் ப்ரிப்பேர் ஆவாரு. ஓ ஓகே.
ஓ, இப்படிதான் ப்ரிஃபர் ஆவாங்க
ஃபைட்டு, டைலாக் டெலிவரி அதெல்லாம் ஒண்ணுமே அந்த கிடா ஆடோட போயிட்டு முட்டி விழணும்னா அதெல்லாம் போய் விழுந்து ஒரு ரொமான்டிக்கா பேசணும்னா அவருக்கு நர்வஸ்னஸ் ஆகும்.
ஈஸியா.
That is very sweet. ஆனா சூப்பரா பண்ணாங்க.
ஓகே
நான் வந்து ஒரு கோ ஆக்டரா பயப்படாதீங்க, நான் ஒன்றும் பண்ணிட மாட்டேன், இதுதான் சீனு, இல்லைன்னா நம்ம director one more one more போவாரு, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி I only like comforted. ஆனா இவரு சூப்பரா நடிச்சிட்டாரு.
ஓகே சார், உங்களுக்கு அப்ப மனநிலைமை எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் ரொம்ப ஃபன்னா இருந்தது.
இன்னைக்கு ரொமான்ஸ் சீன்னா அன்னைக்கு மார்னிங் உங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
அந்த மனநிலைமை கரெக்டா ஒரு அளவுக்கு பர்ஃபெக்டா கொண்டு போகிறதுக்கு தான் பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன் லொக்கேஷன்ல.
பிரீதிங் எக்ஸசைஸ் பண்ணா என்ன சார் ஆகும்?
Mind கொஞ்சம் காம் ஆயிடும், அவ்வளோதான்.
பட் அம்மு வந்துட்டு ரொம்ப ஈஸியா கம்ஃபர்ட் ஆக்கிட்டாங்க.
நல்லா சப்போர்ட் பண்ணிட்டேன்.
Okay okay so coming back to Ammu Abhirami, ராட்சசன்ல அம்மு அப்படிங்கிற ஒரு பேர் உங்களுக்கு வந்துச்சு.
ஆ
ஸோ சைல்டு ஆக்டரா இருந்து இப்போ வந்துட்டு நீங்க ஆக்ட்ரஸா பண்ணும்போது எது உங்களுக்கு நீங்க ரொம்ப டஃப்பா இருக்கு?
ம்
இது டஃப்பா இருக்கா இல்ல இது டஃப்பா இருக்கா?
இந்த ஆனஸ்டா எனக்கு அப்படி தெரியல.
அப்படியெல்லாம் தெரியல. ஆ,
Depends on role to role தான்.
ஓகே.
நான் எப்படி பார்ப்பேன்னா, ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ஒரு ஒரு கதை பிடிச்சி அந்த டைரக்டர் கிட்ட நான் போறேன்னா அவங்க ஹாப்பி ஆகிற மாதிரி நான் ஹார்ட் ஒர்க் போடணும்.
ம் ம்
ஸோ எனக்கு அவங்கள இப்போ இந்த படத்துல வந்து நான் சார் என்ன சொன்னாரோ, ஏன்னா இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டேன், நான் நிஜமா நல்லா தானே பண்ணேன், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை தானே.
ஆ
ஸோ டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்டாக இருக்கணும்னு நினைப்பேன்.
okay
தேவைங்கிற இடத்துல என்னோட குட்டி குட்டி இன்புட்ஸ் டு அந்த கேரக்டருக்கு ஆட் ஆன் பண்றதுக்காக. ஸோ அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன மெனக்கெடல் தேவையோ அதை நான் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் போகுது, differentiate பண்ண தெரியல.
okay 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 super. So அதே மாதிரி நீங்கள் இப்போ சைல்ட்ஹுட் ஆக்டராக இருந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்களே, இப்போ நம்ம சின்ன ஆர்டிஸ்டாக பார்க்கும்போது அவங்க திடீர்னு ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் என்னங்க நாங்கள் உங்களை இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை, சின்ன பொண்ணா பார்த்தோம், அந்த ஒரு அக்செப்டன்ஸுக்கு லேட் ஆகும்.
ஆ ஆ
ஸோ அந்த பேரியர் உங்களுக்கு பிரேக் பண்ணுறதுக்கு ஏதாவது கஷ்டமா இருந்துச்சா? அது எப்படி?
ஃபர்ஸ்ட் நானே என் மைண்ட்ல பிரேக் பண்ணிக்க எனக்கு கஷ்டமா இருந்தது. ஏன்னா நான் ரொம்ப தயங்கி தயங்கி தான் ஸ்லீவ்லெஸ் எல்லாமே போடுவேன்.
ம்
I am not very used to.
ம் ம்
ஆனால் எனக்கு போடணும்னு ரொம்ப ஆசை, பட் எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வரல. இப்போ தான் I'm slowly experimenting with outfits.
ம் Yeah
But என்னோட கம்ஃபர்ட் ஜோன்குள்ளே தான் நான் எப்பவுமே அந்த பிரின்சிபல்ஸ்குள்ளே தான் நான் இருக்கணும்னு நினைப்பேன்.
ம் ம் ம்
பர்சனல் சாய்ஸ் அஃப்கோர்ஸ் இருக்கு. ஏன்னா எனக்கு I got that ஒரு ஒரு op- ஒரு நல்ல ஒரு ஃபார்ச்சுனேட்டான விஷயம் என்னன்னா, என்னை நம்ம அவங்க வீட்டு பொண்ணா ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா, அது நிறைய பேருக்கு அந்த ஏத்துக்க மாட்டாங்க அப்படி.
ஸோ ஆப்வியஸா ஆ ஒரு உரிமை இருக்கு அவங்க கிட்ட.
ம்
பட் அவங்க கிட்ட என்ன சொல்லுவேன்னா, நான் எப்பவுமே உங்க வீட்டு பொண்ணு தான். பட் அந்தந்த கதாபாத்திரம் எனக்கு எனக்கான ஒரு ஜோன் நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாதான் நானும் க்ரோ ஆக முடியும். ஸோ என்னோட லிமிட்ல என்னோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நான் பண்ணுவேன்.
ம் பண்ணுவீங்க
பட் ஆனா அது டிசப்பாயிண்டிங்கா இருக்காது கண்டிப்பா, அது நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. ஓகே, சூப்பர். ஸோ அதே மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க நான் கிளாம் ரோல்ஸ்லாம் பெருசா பண்ண மாட்டேன், I'm comfortable in like girl next door, எனக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்ட்டு.
ஆ எஸ் எஸ்
ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்பேஸ்ல இருக்கும்போது பெரிய படமா இருக்கும், பட் படம் நல்லா இருக்கு, பட் உங்க கேரக்டர் அதுல பெருசா உங்களுக்கு கிளிக் ஆயிருக்காதுங்கிறப்ப அந்த மாதிரி ஆஃபீஸ்லாம் ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்களா?
ம் ம் ஆ இல்ல எனக்கு லீடா தான் வரும். நான் எப்பவுமே கேரக்டர் பேஸ்டா தான் பார்ப்பேன்.
ம் ம்
அஃப்கோர்ஸ் எனக்கு கிளாமர்லாம் செட் ஆகாது.
ம்
அது ஒரு தனி ஆர்ட்.
ம்
அதுக்கு அதுக்கெல்லாம் ஒரு டேலண்ட் வேணும். அது என்கிட்ட இல்ல. இல்ல ஆனஸ்டா ஃபுல் வித் ரெஸ்பெக்ட் அதுக்கான கான்ஃபிடன்ஸ் கிளாமர் புல் பண்றதுலாம் it's like hats off.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி. ம் அந்த போல்டு கான்ஃபிடன்ஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு.
நமக்கு எனக்கு அது வராது. அதெல்லாம் ஆமா கான்ஃபிடன்ஸ் போல்ட் அது இருக்கு.
ம்
பட் அது ஒரு டேலண்ட், அது ஒரு ஆர்ட்.
கரெக்ட்.
என்னால அது பண்ண முடியுமான்னு தெரியல.
ஓகே.
ஆஹ் என்னோட கம்ஃபர்ட் ஜோன்ல ஒரு கேரக்டரா லைக் எப்படி சொல்றது, கேர்ள் நெக்ஸ்ட் டோரா தான் இருக்கணும்னு கிடையாது. ஒரு கேங்ஸ்டரா இருக்கலாம், இல்ல ஒரு பவர்ஃபுல் விமனா இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது அதை நான் விடாம கிராஸ்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
yeah
இப்பயுமே ஒரு ரெண்டு மூணு ஸ்கிரிப்ட்ஸ் ரொம்ப யூனிக்கா அமைஞ்சிருக்கு.
okay okay
hopefully அது நல்லபடியா வந்து நடந்ததுன்னா நம்ம அந்த இன்டர்வியூலையும் மீட் பண்ணலாம்.
okay okay
so கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் இருக்கு. But it's okay.
okay okay. உங்களோட ஃபேவரட் ஜானர், இந்த ஜானர் நான் எப்படியாவது நடிச்சிடணும் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேவரட்?
எனக்கு Romantic ஜானர் வேணும். எனக்கு ப்ராப்பரா அந்த டைம்ல ககக போ, அப்புறமா வந்து உனக்கும் எனக்கும் சம்திங் சம்திங், ஒரு ஒரு அது ஒரு எரா.
ஆ, ஆ. அதெல்லாம் ஒரு ஆமா எக்ஸாக்ட்லி.
அதுல எவ்வளோ அந்த லவ் லவ்னா வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா பொயட்டிக்கா இருக்கும்ல. எனக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரியில I want to star and act அப்படின்ட்டு ஒரு கோல்.
ஆமா
பார்ப்போம்.
சார், அடுத்த அவங்களுக்கு எழுதிருங்க சார், நீங்களே எழு.
அவர் அட்வென்ச்சர் மேக்ஸுங்க அவரு.
அல்ல, இதிலே இதிலே லவ் நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அவருக்கு. சாங் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவருக்கே அஹ், தெரியுது. ஆ, இதிலும் ஒரு பியூர் லவ் அந்த மூடு.
அந்த டோர் ஓபன் பண்ற ப்ராஜெக்ட் தான் இதுன்னு நினைக்கிறேன்.
Okay okay super. நீங்க ரெண்டு பேருமே மலையாளிஸ்ன்னு கேள்விப்பட்டேன். பட் மதுரையில இருக்கிற ஒரு இந்த ஒரு ஸ்போர்ட்டை பத்தி எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? அந்த படமா இருக்கலாம்னு எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு?
ஓகே, ஆக்சுவலி ഞങ്ങൾ മധുര മീനാക്ഷി ടെമ്പിൾ വിസിറ്റ് பண்ண ആൾക്കാർ தான். അപ്പോൾ அங்கே போகும்போது നമ്മൾ மதுரை போயப்போது கெடா சண்டை பார்த்தது. அங்கேயும் தான் ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் கிடச்சது.
ரெண்டு பேரும் மல்லு மலையாளிஸ் அப்படின்னு சொல்றப்போ உங்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்றது கஷ்டமா இருந்துச்சா இல்ல ஈஸியா கம்யூனிகேட் பண்ணிட்டீங்களா?
ம். இல்ல, அதெல்லாம் ஈஸியா புரிஞ்சிருச்சு. இவங்க நல்லா தான் தமிழ் பேசுறாங்க.
ஆ
ஸ்டார்டிங்ல மட்டும் தான் எனக்கு சார் பேசும்போது கொஞ்சம் டக்குன்னு போய் அவர் ஸ்பீடா ஆ பேசிட்டு சார் இருங்க எனக்கு
இல்லை, அது மதுரையில் இருக்கனால மதுரையில் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும்.
அந்த ஸ்பீட் ஆயிடுவாரு.
சார், ஜெனரலாவே மலையாளிஸ் நீங்களும் ஃபாஸ்டா பேசுவீங்க ஓன்னு.
ஆமா, ஆனா அவர் பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அப்புறமா சார் புரியல, நான் அவர் எல்லாம் பேசுவாரு, சார் புரியல அப்படின்னு.
ஓகே
அவரு இல்ல இல்ல அபிராமி எனக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. ரொம்ப அதெல்லாம் கம்யூனிகேஷன் வாஸ் வெரி ஈஸி தான்.
ஓகே. சோ மதுரை, அதாவது தமிழ்நாட்டுல மதுரைங்கிறது ரொம்ப ஒரு பேர் போன ஆமா ஒரு ஊருங்கிறப்போ மதுரையில இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அந்த ஊர் மக்கள் அத பத்தி சொல்லுங்க.
மதுரையில் எக்ஸ்பீரியன்ஸ்னா ஃபுட்டு நல்லா இருக்குது. ஃபுட்டு நான் சொல்லியிருக்கிறதுக்கு முன்னாடி பன் பரோட்டா, அப்புறம் கொத்து பரோட்டா, அது எல்லாமே நல்லா ட்ரை பண்ணியிருக்கு. என்ஜாய் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருக்கு. சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருந்துச்சா? உங்க ஊர் பரோட்டாவா எங்க ஊர் பரோட்டாவா?
பன் பரோட்டா தான் super.
Okay. So food wise எல்லாம் பீப்புள் எப்படி ட்ரீட் பண்ணாங்க?
பீப்புள் எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு இப்போ கெடா சண்டை பற்றி பேசுகிறது பேசுகிறதுக்கு என்கிட்ட ஒரு ஆள் வந்தது. என்ன சார் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, வாங்க சார் நாங்கள் ஒரு டீயை கீயை ஏதாவது சாப்பிட்டு பேசலாமா? எனக்கு எதுவுமே புரியல, என்ன அவர் பேசியிருக்கு டீயை கீ அந்த வேர்டு புரியறதுக்காக நான் ஒரு டென் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணி கேளுங்கண்ணா என்ன சொல்லியது, இல்லை டீயை கீயை சாப்பிட்டு உட்கார்ந்து பேசலாமான்னு தான் அவர் சொல்லியது. ஆனா இது இந்த டைமுக்குள்ள அது முடிஞ்சு போகுது. ஆஹா, இந்த வார்த்தை நான் எப்படி பேச போறது, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு. ஓ, இது இவ்வளோ கொஞ்சம் கஷ்டம், எனக்கு பண்ண முடியலன்னு சொல்லியிருக்கேன் நான். முதல்ல கெடா சண்டை பண்ணலாம், ஆனா லாங்குவேஜ் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருக்கு.
ஆமா, உங்க ஸ்லாங்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
நான் பார்த்த தமிழ் இப்படி இல்லை, இது வேற ஒரு தமிழ் மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணியிருக்கு.
ஆமா, அதாவது இங்க நாங்க மதுரையில ரொம்ப ஃபாஸ்டா பேசுவாங்க.
ஃபாஸ்ட்டாக பேசுறது, அப்புறம் கொஞ்சம் சத்தமாக பேச. இப்போ நம்ம என்னன்னா சண்டை போடுமோன்னு நினைக்கிறது, ஆனால் அது அவர் நார்மல் பேச, அவரோட பேச்சுவார்த்தை அப்படி இருக்கு. எனக்கு அதுக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப
சொல்றது அவங்களுக்கு புரியாம, அவங்க சொல்றது உங்களுக்கு புரியாம.
ஆமாம் ஆமாம்.
அப்படி சொல்றாரு, ஆனா சூப்பரா பேசினாரு. ஷூட்ல வந்து அந்த ராமர் கேரக்டராவே தான் அவர் இருந்தாரு.
அப்படியா?
அந்த நார்மலா பேசுறதுமே அந்த ஆக்சன்ட் ஃபாலோ பண்ணி ரொம்ப சூப்பரா பண்ணாங்க.
ஓகே. ம். ஓகே சார், டப்பு நீங்களே பண்ணீங்களா இல்ல அது
இல்லை, டப்பு டைலாக் எல்லாமே கரெக்டாக லிப்பு சிங்கு கொடுத்து டைரோ டைலாக் எல்லாமே கத்தி படித்ததுக்கு அப்புறம் கொடுத்துருக்கு. ஆனால் அவருக்கு என்ன பர்ஃபெக்ஷனோட எக்ஸ்ட்ரீம் லெவலு, கொஞ்சம் கூட கீழே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால அவர் டப்பிங் மட்டும் பண்ணியிருக்கு.
டப்பிங் ஆர்டிஸ்ட்
உங்களுக்கு மதுரை ஆக்சென்ட் எவ்வளவு? நம்ம திருச்சி கிட்ட ஆல்மோஸ்ட் நமக்கு அந்த இது வந்துரும்.
ஆ, தமிழ் கோர்ல நமக்கு தமிழ் தெரியுன்றனால எனக்கு அங்க வந்து மதுரை ஏடிஸ் தான் இருந்தாங்க.
ஆமா.
ஸோ டப்பிங் பண்ணும்போது அவங்க குட்டி குட்டி நுவான்சஸ் தான் இல்ல, அதுல அந்த வேர்ட் வந்து இது முழுசா சொல்லாதீங்க, ஏதாவது முழுங்கி
ம் ஆமா,
பட் அவர் நல்லா பண்ணிட்டு அந்த ஸ்லாங் எல்லாம் நல்லா பண்ணிட்டு
சொல்லுங்க,
அதெல்லாம் நாங்க நல்லா பண்ணிடுவோம் தமிழ் நாங்க.
ட்ரை பண்ணி தமிழ்னால வந்துருச்சு. ஒரு மாதிரி ஜாலியா இருந்தது. ஆனா ரொம்ப டெலிபரேட்டா பேசணும்ட்டுலாம் பேசாம ரொம்ப ப- படத்துக்கு ரியலிசமா ஒண்டி தான் அவர் டைலாக்ஸ் எழுதியிருந்தாரு. ஸோ நேச்சுரலா தான் இருந்தது.
ஓகே ஓகே, நேச்சுரலா தான் இருந்துச்சு.
ஆமா.
Okay, super sir. அதே மாதிரி ஹீரோ வில்லனும் பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்க. நான் ஏதோ உண்மையிலே அண்ணன் தம்பியோ அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அது எப்படி ஒன்னா ஒரே?
அது கோஇன்சிடென்ஸ் தான் அது.
ஆ.
மேபி அந்த காஸ்டியூம் அந்த I think கொஞ்சம் பேர்
இது நான் மட்டும் தான் இப்படி சொல்றேன்னா நிறைய பேர் சொல்லிருக்காங்களா?
இல்ல இல்ல எனக்கே ஸ்டார்டிங்ல கன்ஃபியூஸ் ஆச்சு, யாரு யாருன்ட்டு கன்ஃபியூஸ் ஆச்சு.
சொல்லியிருக்கு.
அப்புறமா பழகிதான் ஓகே, ஓ இவரு இவரு ஓகே அப்படின்னு ஆச்சு.
Okay okay, super super sir. சரி, இப்போ உங்க ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன டாஸ்க். செட்டில் வந்துட்டு அம்மு எப்படி அப்படிங்கறத வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் கிளாப் தட்டும் போது நீங்க பாசிட்டிவா சொல்லணும், அடுத்து மறுபடியும் கிளாப் தட்டும் போது நெகட்டிவா சொல்லணும். நெகட்டிவ்ங்கிறது நீங்க உண்மையில சொல்லணும் கூட இல்ல, அது ஹைப்போதெட்டிக்கலா நீங்க அந்த டாஸ்க்கு கூட சொல்லலாம். இதுதான் உங்க ரெண்டு பேருக்கு டாஸ்க்.
சொல்லி பார்த்து தெரியும், பார்த்து சொல்லிட்டேன்.
ஏன்னா நெக்ஸ்ட் ப்ரொடியூசர் பண்றதுக்கு
எங்களுக்கு வந்துட்டு அம்மு
அதான் வெளியில வந்துதான் ஆகணும், பாத்துக்கோங்க.
எங்களுக்கு அம்முவை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியாது, செட்ல எப்படி இருப்பாங்கன்னு. சோ அதெல்லாம் நீங்க வந்துட்டு இப்ப இது மூலியமா
எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்ததே.
நான் கும்பிட்ட மீனாட்சி அம்மன் கை.
ஏன் இந்த ஒரு கேள்வி வந்திருக்கு?
சும்மா it's task. ஏன்னா அம்முவோட அன்ரிவீலிங் சைடு எங்களுக்கு சும்மா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. அண்ட் இவங்களும் உங்களை பத்தி சொல்லுவாங்க.
இல்லை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. ஆன் டைமு, டைமிங்கு எல்லாமே
ஏ, நான் அப்படிதான் இருப்பேன். என்கிட்ட வந்து எதிர்பார்த்தா வேஸ்ட் தான்.
அப்படியா? சரி, அவங்க ஏதாவது சம்டைம்ஸ் ரொம்ப கொஞ்சம் சீரியஸா இருந்த டைம் நம்ம ஐயோ இவங்கள்ட்ட அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா?
இல்லை, எனக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் அந்த மாதிரி இது எனக்கு ஃபீல் பண்ணலை. கரெக்டாக ஆன் டைமு, பர்ஃபெக்டான டைமிங்கு, டைரக்டர் கூப்பிடும் போதே லொக்கேஷனில் இருந்தது. கட் பண்ணியாலுமே அங்கே தான் இருந்தது. கேரவனில் எதுவும் சீக்கிரம்.
அத நான் ஒரு கடமையா நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. என் முதல் படம்.
ஓகே, பட் ஹைப்போதெட்டிக்கலா வச்சுக்கலாம் சார். சும்மா நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ். நம்ம ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா? அவருக்கு வந்துட்டு அது எப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும்.
ச்சே, என்னாலயும் சொல்ல முடியல. ரொம்ப ஸ்வீட்டு. என்ன சொல்றது, எனக்குமே எனக்கு சரி நான் பாசிட்டிவ் சொல்லிடுறேன்.
ஆ
லாங்குவேஜ் தெரியலனாலும் அது தெரியலங்கிற மாதிரி இவருமே சரி அவங்களும் சரி காமிச்சிக்கல. அவங்களோட கிராஃப்டை மதிச்சு மூணு வருஷம் நமக்கே மதுரை பத்தி தெரியாத நிறைய விஷயங்கள் எனக்கு இவங்க காமிச்சாங்க.
ஆ ம்
அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பேஷன் இருந்தா தான் பண்ண முடியும். So hats off to both of you and even the villain Ridhan, அவருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம் okay,
அண்ட் இந்த ரெண்டு கெடா குட்டீஸ் நெகட்டிவ்னு இல்லை, ஹைப்போதெட்டிக்கலா என்ன Romantic சீனா பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் வருவாரு. அதுக்குள்ள என்னோட என்னோட Romantic மூட் போயிடும்.
நமக்கு கொஞ்சம்
நான் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன். சரி நீங்க வாங்க ஆக்ஷன் சொல்லும் போது ஓகே பிரீத்திங் முடிஞ்சிருச்சு ரெடி அப்படின்னு போவேன். அது மாதிரி தான்.
அந்த மாதிரி. ஓகே சார், நீங்க சொல்லுங்க.
ஒரு அவங்க பாருங்க நெகட்டிவ் கூட அழகா ஸ்வீட்டா சொல்லிட்டாங்க. நீங்க அதே மாதிரி ஸ்வீட்டா சொல்லிருங்க.
பார்த்து
அவரே சொல்ல மாட்டேன்றாரு, இவங்க வேற அப்பப்ப எடுத்து கொடுத்துறாங்க.
அவர் ரொம்ப ஸ்வீட். அவர் ஆக்சுவலி ரொம்ப பயப்படுவாரு.
தெரியுது.
அப்புறம் பார்க்க வேண்டியதானே.
ஃபுல் மந்த் இருக்கு நமக்கு.
இல்லை, எனக்கு நெகட்டிவ் சொல்றதுக்கு எதுவும் ஃபீல் பண்ணலை இது வரைக்கும். இல்லை,
பாசிட்டிவாக இருந்தால் சொல்லு.
பாசிட்டிவாக இருந்தால் கரெக்டாக கரெக்டாக டைம் டைரக்டர் கூப்பிடும்போது தான், கரெக்டாக டைரக்டர் கூப்பிடும்போதே அங்கே வந்துடும்.
இவ்வளவு கஷ்டம் தெரியுமா இந்த பேரை சம்பாதிக்கிறது.
கரெக்ட்.
ஹைப்போதெட்டிக்கலா கூட அதை கெடுக்க வேண்டாம்.
ஸோ பங்க்சுவல், செட்ல பயங்கர பங்க்சுவல். ஸோ அதே மாதிரி மதுரையில இருந்தீங்க, ஆஃப் கேமரால என்ன மாதிரி விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் போனீங்க, வேற ஏதாவது ஃபன் எக்ஸ்ப்ளோர் பண்ணது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
என்னன்னா நம்மோட வே ஆஃப் ஷூட்டுக்கு ரொம்ப ஸ்பீடாக டைட்டு ஷெட்யூலாக போயிட்டு இருந்தது.
ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் டைமே கிடைக்கல ஃபுல்லா.
அவர் லாஸ்ட் என்ன கேட்டு, கொஞ்சம் தூங்கணும், கொஞ்சம் தூங்கணும், அப்பதான் நெக்ஸ்ட் டேல ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும், அது மட்டும் பார்த்துக்கோன்னு சொல்லியது. அந்த மாதிரி டைட்டான ஷெட்யூல் தான் போயது. அது மட்டும் இல்லை, எஸ்டிஆர் தான் most of the scenes exterior தான். ஈவன் கெடா சண்டே எஸ்டிஆர்லாம் இருக்கும்போது மதுரையில் தெரியும் ஹீட்டு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய ஹீட்டாக இருந்திருக்கும்.
நீங்க எந்த மந்த்ல ஷூட் பண்ணீங்க?
ஃபெப் மார்ச். அப்போ அந்த டைம்ல எல்லாம் அவர் மேக்ஸிமம் எல்லாருமே டீமாக ஒர்க் பண்ணிட்டு அவன் எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு டைம் கிடைக்கல, ஓன்லி ரெஸ்ட் பண்ணதுக்கு மட்டும்தான் டைம் இருந்தது.
ஓகே
ஃபர்ஸ்ட் அது ரெண்டு நாள் தான் கொஞ்சம் டேன் பண்ண வைக்க வேண்டியது.
மேக்கப் இருந்தது, அதுக்கப்புறம் எல்லாம் செட் ஆயிடுச்சு.
மூணாவது நாளே ஃபுல்லாக டேன் ஆயிடுது.
வித்தவுட் மேக்கப்பே ஃப்ரேமில் வரலாம்.
சார், AmmuAbhirami ஏதாவது ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் இன்வால்வ் பண்ணிருக்கலாம்ல? அவங்க தான் சொல்றாங்களே எனக்கு போல்டா என்னைய வந்துட்டு அந்த வேற ஜானர்ல காட்டுங்கன்னு.
மேபி நெக்ஸ்ட் படத்துல.
எஸ்.
நீங்க கேட்டிருக்கீங்களா? இல்ல.
இல்ல, இங்க இவங்களுக்கு நடக்கிற அந்த விஷயங்களை பார்க்கும்போது நம்ம இப்படி இருக்கிறது தான் நமக்கு சேஃப். இன்ஃபேக்ட் ஒரு ஃபைட் சீன்ல என்ன இன்க்ளூட் பண்றதா இருந்தாங்க.
ஆ
நான் ஃபைட் மாஸ்டர் வந்து ஜர்க்கி சார் வந்து அவரு பார்த்தோன்னே ஐயோ செம்ம டெரரா இருந்தாரு. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நான் சார் தான் கூப்பிடுவேன், நல்லா பேர் தெரியல.
ஓகே ஓகே.
ஸ்டண்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்கனாலே தெரியல, நிஜமா விழும். அது சும்மா ஆக்டிங்லாம் கிடையாது.
ஓ உண்மையிலே?
ஆமா, அந்த அடியால் அண்ணாஸ்லாம் பார்த்தோன்னே ஐயோ, நான் வந்து மாஸ்டர்கிட்ட போயிட்டு, மாஸ்டர் என்னை எப்படியாச்சும் காப்பாத்திடுங்க மாஸ்டர், என்னை இன்க்ளூட் மட்டும் பண்ணாதீங்க மாஸ்டர், நான் வாய் விட்டே கேட்டுட்டேன். அவரோடய பார்த்தாரு, சரிம்மா அப்படின்னாரு. ஓகே எஸ்கேப் ஆனா போதும்ட்டு நான் ஏய் ரொம்ப, ஏன்னா இவங்க எல்லாம் இவரு வந்து அதான் சொன்னார்ல பர்ஃபெக்ஷனா இருக்கணும்.
அப்படி இருந்தீங்களா? ரொம்ப இன்டென்ஸா இருந்துச்சு.
சோ வெட்டுனாலும் உண்மையிலே வெட்டிடலாமா நம்ம சீன் அப்படி போவாரு இவரு.
அந்த மாதிரி
ஆமா, நீங்க ஏன் இவரை சூஸ் பண்ணீங்க? அதுக்கு போன இன்டர்வியூல அவர் ஒண்ணு சொன்னாரு, எதுக்கு சூஸ் பண்ணீங்க?
இல்லை, இதுனா அட்வென்ச்சரஸான ஸ்போர்ட்டு. நம்மளை பார்க்கும்போது எப்படி இருந்தாலும் ரியலி அது ஒர்க் பண்ணும்போது அந்த கேடை ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அந்த ஸ்போர்ட் டெத் எல்லாம் அந்த களத்தில் இருந்திருக்கு, மதுரையில் ரியல் இன்சிடெண்ட்டாக இருந்திருக்கு. ஏன்னா கேடா மேபி ரிட்டர்ன் அடிச்சுன்னா நம்மளை அங்கேயே அவுட் ஆகிடும்.
அந்த வாகை சூடவால அவரு
ஆகிறதுக்கு ஆள் கரெக்டா இருக்கணும். ஆமா, இல்ல சாகறதுக்கு ஆள் வேணும்னு இவரை பாத்திருக்காரு.
இல்ல, அந்த அட்வென்ச்சர் ஸ்போர்ட்டை அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை ட்ரெயின் பண்ணி ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் ஒர்க் அவுட் பண்ண முடியும், அதை ஹேண்டில் பண்ண முடியும். அப்போ அதான் அவரே சூஸ் பண்ணியது.
எத்தனை ஃப்ராக்சர்?
நிறைய இருக்கு, நிறைய. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்து ஷூட்டிங் முடிக்கிறது வரைக்கும் சொல்ல ஏரியிலும் சொல்ல தெரியாம ஏரியிலும் எல்லாமே
இல்ல, மூவிக்குள்ளே இருக்கும் அது சில ஏரியாஸ் எல்லாம்.
வாவ், நான் ஓ பிளட் மேக்கப் போட்டிருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா நிஜமான பிளட், ஓ சாரி அப்படின்னு.
அப்படியா? எங்க சார் மறக்க முடியாத ஒரு அடினா என்ன சார்?
கரெக்டு. கெடாயோட ஹைட் எங்க இருக்கோ அங்கதான் அடி.
ஆண்டவரே. ஓகே, நான் ஆல் ஓகே இல்ல சார்?
ஓகே.
கிரேட். உங்களுடைய டெடிகேஷனுக்காகவே இந்த படம் கண்டிப்பா ஓடணும். ஸோ மக்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு விஷயம் இருக்கு, நீங்க இதுக்காக தியேட்டருக்கு வாங்க அப்படின்னு நீங்க ஏதாவது சொல்லணும்னா தாராளமா சொல்லலாம்.
ஓகே.
ஆ, இது வந்து ஒரு ப்ராப்பர் பக்கா ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் பேக்கேஜ்.
ம்.
லைக் பார்த்துட்டு வெறும் கெடா சண்டை அப்படி இருக்கும்லாம் இது பண்ண வேணாம். ஏன்னா அவ்வளோ எமோஷன்ஸ் இருக்கு, அவ்வளோ லைக் அழுக வரும், ஆஹ் சிரிப்பு வரும், சந்தோஷமா இருக்கும், ஃபேமிலி பாண்டிங் இருக்கும்.
ம். ம்.
அதுல இதுவும் ஒரு பார்ட் மெயினா.
ஓகே.
அண்ட் மெயினா அதான் ஒரு மதுரை பேஸ்டா வந்து வந்தாலே நமக்குலாம் ரொம்ப பிடிக்கும்ல. இல்ல அதுவும் நமக்கே தெரியாத புது விஷயங்கள், கெடா சண்டைனா அதுல இருக்கிற நுவான்சஸ் அதெல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஆ.
ஸோ ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும். அண்ட் அதெல்லாம் தாண்டி நீங்க பியூட்டிஃபுல்லாக ஒன்று சொன்னீங்க, இவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ நான் ஜஸ்ட் ஒரு ஸ்மால் பார்ட் தான், நான் ஒரு ஒன் இயர் இவங்களோட ட்ராவல் பண்ணேன், வருவேன், ஆக்ட் பண்ணேன், போனேன்.
ம்.
ஆனா எனக்கு அவ்வளோ இவங்க அவ்வளோ ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
இவர் கண்ணு கீழெல்லாம் ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும் ஷூட்லலாம் பார்த்தா, தூக்கம் இல்லாம இவங்க அவரு வில்லன் எல்லாரும்.
ம்.
ஸோ அவங்க ஹார்ட் ஒர்க்காகவே வந்து ப்ளீஸ் நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா உண்மையிலேயே உழைச்சிருக்காங்க, அதுவும் நம்ம தமிழ் லாங்குவேஜ் பிடிச்சி பண்ணியிருக்காங்க, எடுத்து பண்ணியிருக்காங்க.
தமிழ் பாரம்பரியத்தை பத்தி ரெண்டு மலையாளிஸ் அழகா உங்களுக்கு எடுத்து கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, ஸோ நம்ம வந்து I feel நம்ம அவங்கள வந்து இப்போ லவ் கொடுத்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு.
அக்செப்ட் பண்ணிக்கணும். கண்டிப்பா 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 இந்த படம் வெற்றி அடையணும். நாங்க வந்துட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு அடுத்த இன்டர்வியூல வந்துட்டு நாங்க நிறைய என்னென்ன நீங்க பண்ணிருக்கீங்கிறத பத்தி நான் கேட்கறேன், உங்களோட exclusive interview. So thank you, thank you so much.
Thank you, thank you, thank you, thank you.
All the best for your future. Thank you, thank you.